அடுத்ததாக ஒரு கேள்வி பதில் வடிவில் சில மார்க்க விஷயங்களை நமக்கு முன்னால் ரியான் மற்றும் அபுபக்கர் சித்திக் அவர்கள் வழங்க வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொஞ்சம் நல்லா தள்ளி நின்னீங்கன்னா
சகோதரனே, உன்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சில கேள்விகள் கேட்கின்றேன், சொல்வாயா?
இன்ஷா அல்லாஹ் கேளுங்கள், அல்லாஹ் நாடினால் சொல்கிறேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நாட்டில் பிறந்தார்கள்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுதி அரேபியா என்ற நாட்டில் மக்கா நகரில் பிறந்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வருடத்தில் பிறந்தார்கள்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி ஐநூற்றி எழுபத்தொன்னாம் ஆண்டு திங்கட்கிழமை பிறந்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தாய் தந்தையரின் பெயர் என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை பெயர் அப்துல்லா, தாயார் பெயர் ஆமினா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவிகளின் பெயர் என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகள் பெயர் கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா, சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அப்சா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் பின்த் முசைம ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா, ருஹையா அன்ஹா, ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சபீபா ரலியல்லாஹு அன்ஹா, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பெண் குழந்தைகளின் பெயர் என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெண் குழந்தையின் பெயர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ருஹையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வயதின் போது நபியானார்கள்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது நாற்பதாவது வயதில் நபியானார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் செய்த போர் எது?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் செய்த போர் பத்ர் போராகும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பற்கள் உடைக்கப்பட்ட போர் எது?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்கள் உடைக்கப்பட்ட போர் உஹது போர். உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்வாயிலின் கீழ் வரிசையில் உள்ள க ஒரு பல் உடைக்கப்பட்டது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் உதவி செய்த போர் எது?
பத்ரு போரின் போது அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்தான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அற்புதம் எது?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அற்புதம் திருக்குர்ஆன் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் வழங்கப்ப வழங்கப்பட்டது எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் திருக்குர்ஆன் ஆகும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் என்னும் விண்ணுலக பயணத்திற்கு எந்த வாகனத்தில் சென்றார்கள்?
மெஹராஜ் என்னும் விண்ணுலக பயணத்திற்கு கோவேரி கழுதையை விட சிறியதும் கழுதையை விட பெரியதுமான புராக் என்னும் வாகனத்தில் சென்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராஜ் பயணத்தின் போது எந்தெந்த நபிமார்களை கண்டார்கள்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது வானத்தில் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார்கள். இரண்டாம் வானத்தில் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களையும் யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்களையும் சந்தித்தார்கள். மூன்றாம் வானத்தில் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார்கள். நான்காம் வானத்தில் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார்கள். ஐந்தாம் வானத்தில் ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார்கள். ஆறாம் வானத்தில் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார்கள். ஏழாம் வானத்தில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மெஹராஜ் பயணத்தின் போது என்ன கடமையாக்கப்பட்டது?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மெஹராஜ் பயணத்தின் போது ஐந்து வேளை தொழுகையும் அல் பக்ரா சூராவில் இறுதி வசனங்களும் இணை கற்பிக்காதவரின் பெரும் பாவத்திற்கான பாவ மன்னிப்பு இவை மூன்றும் வழங்கப்பட்டன.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மெஹராஜ் பயணத்தின் போது மூன்று பாத்திரங்கள் வழங்கப்பட்டன. அது என்னென்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மெஹராஜ் பயணத்தின் போது மூன்று கிண்ணங்கள் வழங்கப்பட்டன. பால் கிண்ணம், மது கிண்ணம், தேன் கிண்ணம். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் கிண்ணத்தை தேர்வு செய்தார்கள்.
சகோதரனே, என்னோட கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு நன்றி. ஜஸாக்கல்லாஹு ஹைர்.
வாலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். ரியான் மற்றும் அபூபக்கர் சித்திக் அவங்க பொதுவாக இஸ்லாமிய சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில பெயர்கள், வரலாறுகளை குறித்து நமக்கு எடுத்து சொன்னாங்க.